இங்க இருக்கிற எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
துவக்கத்தை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தான் நன்றி தெரிவித்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா இங்க பேச வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் உங்களுக்கு கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. நம்ம வசுமதி சிஸ்டர் நல்லா பேசினாங்க, அதுக்காக அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க. ஆனா அவங்க சொன்னாங்க ஆண்கள் தான் கட்டுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நான் சொல்றேன் பெண்கள் தான் கட்டினாங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னு கேளுங்க, இப்ப அவங்க பேசுறத ஒரு பெண்கள் தான், புரியுதா?
செம்ம பாயிண்ட்.
இப்ப பேசுறத ஒரு பெண்கள் தான், அப்படி கிடையாது. ஆனா அதை அவங்க பேசுனாங்களா, அதை உருவாக்குனது யாரு? ஒரு தாய். யாரு? ஒரு தாய். அந்த தாயால தான் இன்னைக்கு அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அப்ப யாருக்கு பெருமை? நம்ம இயேசு கிறிஸ்து மரியாள் உருவாக்குன பாத்தீங்களா? தாயோட இயேசு யாரை தெரிந்து கொண்டாரு? மரியாளை. மரியாள் கிட்ட தான் போய் சொல்றாரு, நான் வந்து இன்னைக்கு உன் வயத்துல உருவாக்க போறேன் அப்படின்ட்டு. ஆனா புரியுதா? அப்ப இயேசு வந்து யாரை தெரிந்து கொண்டாரு? பெண்களால தான் கட்ட முடியும்னு சொல்லிட்டு பெண்களுக்கே அவர் வாய்ப்பு கொடுத்தாரு. புரியுதுங்களா? இப்ப நம்ம பேச கையெல்லாம் ஒதுருது இருந்தாலும் பேசுறேன். ஆனா வசுமதிங்க பேசுனாங்க, நல்லா தான் பேசுனாங்க. ஆனாலும் அவங்க பேசுனதை பத்தி பேசுனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் தான் முக்கியத்துவம் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஏன்னா இயேசுவே ஒரு பெண்ணை தான் தேர்ந்தெடுத்தார். ஏன்னா உருவாகிறதுக்கு ஆண்கள் இல்லை, புரியுதுங்களா? அப்போ பெண்கள் தான் முக்கியம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு பாருங்க, ஆண்கள் கூட்டம் அதிகமா இருக்கா, பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்கா பாருங்க. நீங்களே எண்ணி பாருங்க, யார் கூட்டம் அதிகமா இருக்கு? பெண்கள் தான் கூட்டம் அதிகமா இருக்கு. அதனால தான் ஆண்டவர் என்ன சொன்னாரு? பெண்களை தேர்ந்தெடுத்தாரு, பெண்களை உருவாக்குனாரு. ஃபர்ஸ்ட் ஆதாம தான் உருவாக்குனாரு. ஆனா இதுக்கு தேவை துணை வந்து ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தார். எதுக்கு? ஒரு பெண். ஆனா ஒன்று சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பெண்ணால உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். புரியுதுங்களா? நல்லது செய்யவும் முடியும், கெட்டது செய்யவும் முடியும். ஆனா ஆண்டவர் ஒரு பெண்களை தான் தேர்ந்தெடுத்தாரு. அதுக்காக இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு சிரிக்கிறோம், பேசுறோம்னா அது பெண்கள் தான். நம்ம எல்லாமே ஒரு நல்ல அறிவுரையும் கொடுப்போம். ஒரு வீட்டுக்காரர் வந்து நம்மளை கேட்பாரு, இது செய்யலாமா இது செய்யக்கூடாதா நம்ம கேட்போம். ஆனா பெண்கள் தான் ஒரு நல்ல அறிவை கொடுத்து அவங்களுக்கு நல்லபடி நல்ல நல்வழி நடத்துவாங்க. ஆனா ஆண்கள் வந்து சரியா முடிவெடுக்க தெரியாது, எடுக்கிறாங்க இல்லைன்னு நான் சொல்லவும் வரல. ஏன்னா இன்னைக்கு வந்து ஐயா பாண்டுரங்கன் ஐயா கூட இருக்கிறாரு. ஏன்னா அவர் அப்பத்துல இருந்தே ஒரு இந்த இது எடுத்திருக்காரு, நல்ல முடிவெல்லாம் எடுத்து இன்னைக்கு எல்லாம் உருவாகி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா முத முத ரட்சிக்கப்பட்டது யாருன்னா அண்ணா அனுசியா. அவங்க தான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு அவங்களால இந்த குடும்பம் எல்லாம் யாரு ஒன்று கூடி இருக்கிறோம். புரியுதுங்களா? இன்னைக்கு எல்லா குடும்பமே ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு ஆண்டவருக்காக இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஆனா அண்ணால் தான் இன்னைக்கு அவங்களால ரட்சிக்கப்பட்ட பெண்கள் தான் முக்கியத்துவங்க. அதனால தான் ஆண்டவரே பெண்களை எடுத்தாரு. யாரை எடுத்தாரு? பெண்களை எடுத்தாரு.
அவருக்கு தெரியும் பெண்கள் தான் முக்கியம் அப்படின்ட்டு. ஆனா பெண்களால ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்ன்றது உண்மை போல. அதே மாதிரி இன்னைக்கு ஆண்டவருக்காக நம்ம இத்தனை பேர் இருக்கிறோம். ஆனா பெண்கள் பாருங்க, ஆண்கள் பாருங்க, குறைவா தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? குறைவா தான் இருக்கிறாங்க. நம்ம ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா யாரு பண்றோம்? ஃபர்ஸ்ட் பெண்கள் தான் பண்றோம். பாட்டு பாட யார் வர சொன்னா பெண்கள் தான் வரும். ஆனா ஆண்கள் பாருங்க, கிருத்திக் முடிஞ்சு போனா கிருத்திக் பாடுவான். இல்ல அந்த ஐயா வந்தா அவர், உங்க பேர் என்னையா? ஸ்டீபன், அவர் பாடுவாரு. இல்ல ஜோசப் ராஜ். இவங்க 3 பேர் தான் பாட்டு பாடுவாங்க. புரியுதுங்களா?
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன்.
அதான்
பெண்கள் எல்லாம் ஒரு பாட்டு பண்ணாலும் எங்க ஸ்டீபன் தேவகுமார் பிரதர் ஸ்டார்டிங்ல 2 பாட்டு பாடுவாரு.
2 பாட்டு பாடினாலும் சரி, ஆனா இங்க ஜெனிஃபரு, எஸ்தரு, எப்சிபா இவங்கெல்லாம் பாடினாலும் வச்சுக்கோ, ஒரே உற்சாகமாயிடும், சந்தோஷமாயிடும். அப்ப ஆனா ஆண்கள் பண்ண இப்ப குமார பாப்பரா என்னது அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அதைத்தான் பாடுவார். எனக்கு தெரிஞ்சு போச்சு அந்த பாட்டு. ஆனா பெண்கள் பாருங்க, ஆனா எஸ் நம்ம ஜெனிஃபர் இருக்காங்க பாருங்க, அவங்க ஒரு பாட்டு பாடுவாங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடினாங்க. அது இன்னும் கூட எங்க பொண்ணு யாரு இந்த புத்தி கேட்கும், அக்கா அக்கா அந்த ஒரு பாட்டு பாடுக்கா அப்படின்னு. ஏன்னா அந்த பாட்டு அவ்வளோ நல்லா அழகா இருக்கும், சந்தோஷமா உற்சாகமா இருக்குங்க. ஆனா பெண்கள் தாங்க முக்கியம். இன்னைக்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டாரு, பெண்கள் தான். அதே மாதிரி ராகிலம்மா பாருங்க, அவங்க பாடினாங்களே எல்லாரும் கேட்பாங்க, அம்மா அம்மா நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க, நீங்க பாடினா நல்லா இருக்கும். ஏன்னு கேள, பெண்கள் தாங்க எல்லாத்துலயும் உற்சாகங்க. நம்ம ஆண்கள் மட்டும், ஆண்களும் முக்கியம்தான், ஆனா பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லைங்க. இன்னைக்கு எப்படி 2 குழந்தை இருக்காங்க, ஆனா பெண்கள் தான் அதை காக்க முடியும், பார்க்க முடியும், பாதுகாக்க முடியும். அதனால தான் எப்சியை உருவாக்குனாங்க. எப்சிக்கு 2 குழந்தை பார்க்க முடியுமா? நம்ம ஒரு குழந்தைய பார்க்க முடியல, ஆனா ஆண்களால பார்க்க முடியல, பெண்கள் தாங்க பார்க்க முடியும். பெண்கள் தான் அரவணைக்கிறாங்க, பெண்கள் தான் இது பண்றாங்க. எங்க ஒண்ணு இல்லைங்க, நம்ம பாஸ்டர் ஐயா சர்வீஸ்க்கு கரெக்டா போயிடுவாரு, சீக்கிரம் போயிடுவாரு. ஆனா எங்க அக்கா இருக்காங்க பாருங்க, அந்த 2 குழந்தைய குளிப்பாட்டணும், ட்ரெஸ்ஸை போடணும், இழுத்து நானும் கூட இருப்பேன். ஏன்னா நான் தெரிஞ்சிருக்கேன், எனக்கு தெரியும். அவங்க இட்டுன்னு போவாங்க என்ன கூட, இந்த வாடி வாடி இந்த குழந்தைய இட்டுன்னு போனோம் அப்படின்ட்டு. எங்க அந்த ஏரிக்கார ஓரம் போவாங்க. ஆனா பாஸ்டர் ஐயா முன்ன போயிடுவாங்க. ஆனா பெண்கள் தாங்க அவங்களுக்கு குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை போட்டு பசங்களை இட்டுன்னு போய் இந்த அளவுக்கு அவங்க பேசுறாங்கன்னா அது பெண்கள் தான் காரணம். பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லை, ஆண்கள் இல்லாம பெண்கள் இல்லைங்க. பெண்கள் தாங்க முக்கியம், பெண்கள் தாங்க எல்லாம் செய்ய முடியும். புரியுதுங்களா? இன்னைக்கு எப்சி இன்னைக்கு இவங்க பேசுனாங்க, அதுக்கும் ஒரு அன்னை தான் காரணம். புரியுதுங்களா? இன்னைக்கு அவங்க பேசுனாங்களா, அதுக்கு ஒரு அன்னை தான் காரணம். அன்னை தாங்க எல்லாமே முக்கியம். ஆண்டவரே அன்னையை தான் தெரிந்து கொண்டாரு, பெண்கள் ஆண்கள் இல்ல. ஆண்களும் முக்கியம் தான், பெண்களும் முக்கியம் தான். ஆனா இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாஸ்டர் ஐயாக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் கூட நன்றி. அமைந்த இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துறேன். Happy Christmas, happy new year.